கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வேத வாக்கு: தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட உங்களை யாரும் சபிக்க முடியாது. எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 20வது வசனம் இப்படியாக சொல்கிறது: இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர், அதை நான் திருப்பக்கூடாது. தேவப்பிள்ளையே, மோவாபிய ராஜாவாகிய பாலாக் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படி பிலேயாம் தீர்க்கதரிசியை கூலிக்கு பேசி அனுப்புகிறான். ஆனால் ஆண்டவரோ தமது ஜனங்களை சபிக்கிறதுக்கு இடங்கூடாமல் ஆசீர்வதிக்கும்படிக்கு பிலேயாமுக்கு கட்டளை கொடுக்கிறார். ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய உங்களை ஆசீர்வதிப்பதே தேவனுடைய பிரியமும் சித்தமுமாயிருக்கிறது. கர்த்தர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். உங்களை ஆசீர்வதிப்பதே இன்றைக்கு உங்களை குறித்து தேவனுடைய கட்டளையாக இருக்கிறது. தேவ கட்டளையானது உங்களையும் தேவனையும் ஒன்றாய் இணைக்கிறது. தேவனுடைய அதிகாரத்தை உங்களுக்கு பெற்றுத் தருகிறது. தேவன் சபிக்காதவனை ஆசீர்வதித்தவர்கள். தேவன் சபிக்காதவனை நான் எப்படி சபிப்பது? தேவன் வெறுக்காதவனை நான் வெறுப்பதெப்படி என்று பிலேயாம் கேட்கிறார். என்று சொன்னால், தேவன் ஆசீர்வதித்தவர்களை நான் சபிக்கவும் முடியாது, அவளை வெறுக்கவும் முடியாது என்று அவன் சொல்கிறான். தேவன் தம்முடைய ஜனங்களை எப்படியும் மனம் போன போக்கில் அல்ல, மனம் போல் வாழ்ந்துவிட்டு போக கட்டளை கொடுத்திருக்கிறார். என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் என்று அவர்களை விட்டுவிடவில்லை. அவர்கள் வாழ்வதற்கான நீதி ஒழுக்க நெறிமுறைகளை, தெய்வ பயத்தை அவர்களுக்கு 10 கட்டளையாக எழுதி கொடுத்திருக்கிறார். அவர்களை ஒரு கட்டளைக்குள் கொண்டு வந்து அவர்களோடு உடன்படிக்கை செய்து ஆசீர்வாதமாய் வாழும்படியான வாக்குத்தத்தங்களையும் கொடுத்தார். தேவன் கட்டளையிட்டால் கட்டளையிட்டதுதான், யாரும் அவைகளை மீற முடியாது, அவைகளை திருப்பவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இருந்த நாட்களிலே அசுத்த ஆவிகள் வெளியே போகும்படி கட்டளையிட்டார். அவைகள் அப்படியே போனது. மருத்துவரை உயிரோடே எழுப்பி அவர்களை எழும்படிக்காக, உயிரோடு எழும்படிக்காக கட்டளையிட்டால் அது அப்படியே ஆயிற்று. உயிரோடு எழும்பினார்கள். இயற்கைக்கு கட்டளையிட்டார். கடல் அலையும் புயல் காற்றும் பார்த்து இறையாதே, அமைதலாயிரு என்றார். அவருடைய கட்டளையை கேட்ட மாத்திரத்திலே, இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே கடலிலோ கடல் அலையாகிய அவைகள் அடங்கி விட்டது. அவர் சொல்லாகும் கட்டளையிட நிற்கும். சங்கீதம் 33ஆம் சங்கீதம் 9வது வசனம். அவருடைய கட்டளையை சிம்சோன் அசட்டை செய்து விபச்சாரிகளுக்கு பின்னால் போனான். நசரேய விரதத்தை மீறினான். ராஜாவாகிய சவுல் அமலேக்கியரோட யுத்தம் செய்ய போன பொழுது தேவ கட்டளையை மீறி தனக்கென்று ஆடு மாடுகளை இச்சித்து வைத்து கொண்டான். யோனா கட்டளையை மீறி நினிவேக்கு போகாமல் தர்ஷீசுக்கு போகும்படி கப்பலில் ஏறினான். அந்த பரிதாபமான முடிவை அவர்கள் சந்தித்தார்கள். ஆம், கட்டளையை மீறும்போது ஆபத்துக்களை சந்திக்க நேரிடும். பிரியமானவர்களே, யாக்கோபுக்கு தீங்கு செய்யும்படியான லாபான் தன் சகோதரரை கூட்டிக் கொண்டு 7 நாள் பிரயாணம் பண்ணி கீலேயாத் மலையிலே அவனை கண்டுபிடித்தான். அன்றிரவே கர்த்தர் லாபானுக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ யாக்கோபோடே நன்மையை அன்றி தீமை ஒன்றும் செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொல்லி எச்சரித்தார். ஆம், கர்த்தர் ஒரு நாளும் உங்களுக்கு தீங்கு செய்ய யாரையும் அனுமதிப்பதில்லை. தீங்கு செய்ய வந்த லாபானின் கரங்களை உடன்படிக்கை செய்யும் கரங்களாக மாற்றிவிட்டார். யோசேப்புக்கு தீங்கு செய்ய அவனது சகோதரர்கள் முயன்றார்கள். கர்த்தரோ அந்த தீமையை நன்மையாய் மாற்றினார். இன்றைக்கு உங்களை சபிக்கிறதற்காக, தீமை செய்வதற்காகவோ மனிதர்கள் முயற்சிக்கலாம். மந்திர சூனியங்களை செய்வினைகளை செய்து உங்களை அழித்து விட வேண்டும் என்று பல பூசாரிகள் எழும்புவார்களா? அப்படி எழும்பினாலும் கர்த்தரோ பல பலத்த கரத்தோடு பராக்கிரமசாலியை உங்கள் பக்கம் நின்று உங்களை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். அதையே அவர் விரும்புகிறார். கர்த்தர் கட்டளையிடும்பொழுது உங்களுக்கு எதிராக சாபமாய் தீங்காய் வந்த காரியங்கள் யாவும் ஆசீர்வாதமாகவே நன்மையாகவே முடியும். அதில் சந்தேகப்படவே தேவையில்லை. ஆம், சந்தேகமே வேண்டாம். கலங்காதீர்கள். உங்கள் மனம் கலங்க தேவையில்லை. கலங்காதீர்கள். இப்படித்தான் தேவன் ஜனங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தார். அவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று லேவியருக்கு கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர் என்று எண்ணாகமத்திலே வாசிக்கிறோம். அருள்நாதர் இயேசுவுக்கு இந்த பூமியை விட்டு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் முன் தம்முடைய 2 கைகளையும் உயர்த்தி சீஷர்களை மனதார ஆசீர்வதித்தார். அதே தேவன் அவரை அண்டிக் கொள்ளுகிற உங்களையும் அப்படியே ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். உங்களை சபிக்கவோ அழிக்கவோ துன்புறுத்தவோ எந்த ஒரு தீய சக்திகளுக்கும் அவர் அனுமதிக்கவே மாட்டார். சத்துருக்களுக்கு முன்பாக உங்கள் தலையை நிமிர்ந்து வாழ வைப்பார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் திடமனதாயிருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் கஷ்டங்களையும் நெருக்கங்களையும் பார்த்து துவண்டு விடாதீர்கள். நாம் ஆசீர்வதிக்கப்படவே தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களுக்கு தகுதியானவர்களாக நாம் இருக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட நம்மை சபிக்க ஒருவனாலும் முடியாது. நாமே சில வேளையிலே கண்ணியிலும் இச்சையிலும் சிக்கிக்கொள்ளலாமே தவிர வேறு வழியாக சாபங்கள் வராது. ஏனென்றால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆசீர்வாதத்துக்கு பாத்திரமாக இயேசு கிறிஸ்து ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் யார் என்று நாம் அறிந்திருக்கிறபடினாலே அந்த தேவனை நாம் பிடித்துக் கொள்வோம். சாபங்களை கண்டு துவண்டு போகாதீர்கள். தைரியமாயிருங்கள். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். God bless you.